வணக்கம், ஜெயஹிந்த். இந்திய pakistan பிரச்சனையை நம்ம தொடர்ந்து கவர் பண்ணிட்டு வரோம். இதோடைய பன்னெண்டாவது வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாகிஸ்தானுக்கு புரியக்கூடிய ஒரே மொழி செருப்பால் அடிக்கிறது மட்டும்தான் அப்படின்றது தான் நம்ம கடந்த கால வரலாறு எல்லாமே தெரியும். இப்போ இந்தியாவுடைய அந்த நெருக்கடி அதிகமாக அதிகமாக இவங்க கழுத்தை பிடிச்சி திருக திருக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நியூயார்க் டைம்ஸுக்கு ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஒரு நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷனுக்கு ரெடி, ஒரு பொதுவான விசாரணைக்கு நாங்கள் ரெடி, நாங்கள் அதுக்கு வந்து ஒத்துழைக்கிறோம், neutral transparent and credible inquiry அப்படிங்கிறாரு. ஸோ நியூட்ரல் பொதுப்படையாக, ஸோ அப்போ மூணாவது நாடு வரணும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கணும், அதே மாதிரி கிரெடிபிளாக இருக்கணும். இது எல்லாம் கிரெடிபிளாக இருக்கணும் அப்படின்றது நாளைக்கு விசாரணையை முடித்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு இந்த எல்லா போட்டு ஒரு ஐநூறு ஒரு ஆயிரம் பக்கத்துக்கு ஃபைலை ரெடி பண்ணி போனால் இல்லை இல்லை அது கிரெடிபிளாக கிடையாது, நம்பத்தன்மையற்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு. ஸோ இது ஷபாஸ் ஷெரீஃபோடைய கூற்று. ஷபாஸ் ஷெரீஃபுக்கு உத்தரவு கொடுக்கறது யாருன்னா அவங்களுடைய இராணுவ தளபதி அசீம் முனீர். இப்போ இவங்களுடைய defence minister Khawaja ready to cooperate, நாங்கள் ஒத்துழைக்க தயார், ஒரு மூன்றாவது நாட்டோடைய இன்வெ இன்ஸ்பெக்டர்ஸை வச்சு நீங்கள் விசாரணை பண்ணுங்க. ஏன்னா என்ஐஏ விசாரணைக்கு இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. போன முறை பத்தான்கோட்டில் நடந்த தாக்குதலில், ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் நடந்த தாக்குதலில் என்ஐஏவும் பாகிஸ்தானோட அதிகாரிகளும் சேர்ந்து விசாரணை பண்ணாங்க. அதன் பிறகு இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ எதுக்கு இதை பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த விசாரணைக்கு மூணாவது நாடு வரணும் அப்படின்னா அப்போ இஸ்ரேல் கூப்பிட்டுக்கலாமே, இஸ்ரேலோடைய மொசாடோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ஸ் யாராவது கூப்பிட்டு இந்த என்கொயரி கம்ப்ளீட்டாக வச்சு அதுக்கு நம்ம பாகிஸ்தான்கிட்ட ஒத்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதாக இருக்கும். ஸோ இதுக்கு இந்தியாவுக்கான பதிலடி என்ன இருக்கணும்னா, இந்த தீவிரவாத கும்பலோட தலைவனாக இருக்கக்கூடிய அசீம் முனீரை இந்திய நீதிமன்றத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. ஒரு கொஞ்ச நாள்ல இப்போ ஒரு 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 வாரத்துக்குள்ளே என்ஐஏ சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க, அப்புறம் நம்ம வந்து விசாரணை நடத்தலான்றதான் நம்மளோட பதிலாக இருக்கும். பட் இது எதுக்கு இவங்க பண்றாங்க அப்படின்னா, ஒன்று இப்போ நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்கு இவங்களுக்கு வந்து இப்போ தலையை கொடுத்தாச்சு, இப்போ எப்படி வெளில போறது அப்படின்னு தெரியல. ஷபாஸ் ஷெரீஃபோடைய அண்ணன் நவாஸ் ஷெரீஃப் இதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது வருட அரசியல் வா அனுபவம் வாய்ந்தவர். இந்தியா கூட நம்ம எக்ஸ்டென்சிவாக டீல் பண்ணியிருக்காரு, வாஜ்பாய் அவர்கள் காலத்துல இருந்து டீல் பண்ணியிருக்காரு. நவாஸ் ஷெரீஃப்ட எப்படியாவது காலையில கையில விழுந்து நீங்கள் இந்தியாட்ட இருந்து காலையில விழுந்து காப்பாத்துங்க, இங்கே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்ரவுண்ட் நெகோசியேஷன்ஸுமே வந்து போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். சரி, ரெண்டாவது முக்கியமான ரீசன் வந்து உலக அரங்கில் நாளைக்கு இவங்க சொல்லுவாங்களாமா, பாருங்க நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோன்னு சொன்னோம், ஆனால் அதையும் கேட்காம இந்தியா எங்கள் மேலே தாக்குதல் நடந்துருச்சு, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் தண்ணீரை நிறுத்திட்டாங்க, நாங்கள் தான் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோன்னு சொல்கிறோம்ல, ஆனால் பாருங்க இவங்க இது பண்ணல அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா, நாளைக்கு என்னவா இருக்கும் அப்படின்றத தவிர இதை தாண்டி இவங்க உண்மையாக அந்த விசாரணைகளை நடத்தி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இறந்த இறந்த ஒரு அந்த இருபத்தி ஏழு பேருக்கு வந்து நீதி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடைக்காது. இப்போ இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த தாக்குதலை செய்த லஷ்கர் இ தொய்பா, லஷ்கர் இ தொய்பாவுடைய ஆங்கில புனை பெயர் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ட்டு. இந்த லஷ்கர் இ தொய்பா அவங்களுடைய தளத்துல ஒரு போஸ்ட் கார்டு ஒன்று போடுறாங்க. அது என்னன்னா, எங்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு தாக்குதல் நடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம் இந்த மிருகங்கள் பப்ளிக்கா ட்வீட் போட்டாங்க. அவங்களுடைய டெலிகிராம் சேனல்ல போட்டு போஸ்ட் கார்டு போட்டாங்க. என்னன்னா, நாங்கள் தான் அதை செஞ்சோம், உங்களோட மக்களை கொண்டது நாங்கள் தான்ட்டு. இப்போ மறுப்பு என்னன்னா, அவங்களுடைய ஐடி சிஸ்டம்ஸ் கம்ப்யூட்டருக்குள்ள யாரோ ஹேக் பண்ணிட்டாங்களாம். ஹேக் பண்ணி அதுல இருந்து இந்த மாதிரியான தவறான மெசேஜ் எங்களை வந்து இதில் கோத்து விட்டு மெசேஜ் போட்டாங்கன்ட்டு. ஒரு தீவிரவாத அமைப்புக்கு ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டு, அந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல நாலு கம்ப்யூட்டர், அந்த கம்ப்யூட்டர் போய் இந்தியாவில இருந்து யாரோ போய் ஹேக் பண்ணாங்களா, ஹேக் பண்ணி இந்த மாதிரி விஷமிகளால் இது பண்ணப்பட்டுச்சு, அதனால தான் எங்களுடைய இதுல இருந்து நாங்கள் செஞ்ச மாதிரி அவங்க பதில் போட்டாங்க, அதை நாங்கள் நீக்கிட்டோம், எங்களுடைய சிஸ்டம்க்கு எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ தீவிரவாதிகளும் இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க பாகிஸ்தான்ல. ஏன்னா அவங்க அரசாங்கமே கை கால் நடுங்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசீம் முனீர் மற்றும் அவங்க ராணுவ தளபதிகளுடைய குழந்தை குட்டியெல்லாம் தனி விமானம் மூலியமா லண்டனுக்கும் நியூ நியூயார்க்கும் போயிட்டாங்க, நியூ ஜெர்சிக்கும் போயிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ பயம் வருது, இந்தியா ஏதோ பெருசா பண்ண போகுதுன்ட்டு. நான் சொல்றது, இந்த சம்பவத்தை இந்தியா உடனடியாக செய்யவே கூடாது. இவங்க இதே பரிதவிப்பில் இருக்கணும் ஒரு மாசம் ரெண்டு மாதம் எப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு முறை மட்டும் தாக்கக்கூடாது, பல முறை. இவங்க இனிமே நிம்மதியாக தூங்கவே முடியாது. இந்திய மக்களுடைய உயிரில் இனிமே விளையாடணும்னு நினைக்கக்கூடிய எந்த பாகிஸ்தான்காரனும், அவன் இராணுவ தளபதியா இருந்தாலும் சரி, அவன் குடும்பம் குட்டி யாருமே தூங்கக்கூடாதுன்ற அளவுக்கு அந்த வழியை கொடுத்தா மட்டும்தான் நாம இங்க நிம்மதியா இருக்க முடியும். இஸ்ரேலை கை வச்ச எவனா இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்பம் உட்பட குழந்தைகள் உட்பட தேடி வேட்டையாடுவாங்க. அந்த பயத்தை தான் இன்னைக்கு நம்ம கொடுக்கணும். நம்ம வந்து நியாயம் தர்மமெல்லாம் இதில் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற போது நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, சிந்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க பாகிஸ்தானோட டிக்டாக்ல. தண்ணி வரப்பு கம்மியாயிருச்சு, சிந்துல வரக்கூடிய தண்ணி வரப்புன்றது ரொம்பவும் கம்மியாயிருச்சு. வெயில் காலம், இப்போ நாங்கள் கரும்பெல்லாம் பயிர் செஞ்சுருக்கோம். இந்தியா சும்மா சொல்ல போல இருக்கு, இந்தியா ஆக்சுவலாக செஞ்சுட்டாங்க. எங்களுக்கு வந்து நேற்று ரேடியோவில் சொன்னாங்க, நாங்கள் வந்து சிந்தெல்லாம் நிறுத்த விட மாட்டோம், நம்ம வந்து இண்டஸ் ரிவர்னு ஆங்கிலத்தை சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீடியோ போறதெல்லாம் பார்க்க முடியுது. இது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம டெலிகிராம் வாட்ஸ்அப் சேனல்ல பாருங்க, கண்டிப்பா இருக்கும். இப்போ இன்னொரு காமெடி என்னன்னா, இவங்களுடைய மகளிர் கிரிக்கெட் குழு இந்தியாவுக்கு வந்து விளையாடுறதா இருந்துச்சு. இந்த கிரிக்கெட் பைத்தியங்கள் என்னதான் பண்றாங்க அப்படின்னு தெரியல, இப்போ அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதுக்கு கோச்சா இருக்கிறது இவங்களுடைய பழைய கிரிக்கெட்டரா இருந்த ஷாஹித் அஃப்ரிதி.
ஷாஹித் அஃப்ரிதி இப்போ சொல்லிருக்காரு, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களோட இன்டர்னல் பிரச்சனையை நீங்க பாருங்க, கிரிக்கெட்டை வந்து அரசியல்ல இருந்து தள்ளி வைக்கணும், கிரிக்கெட் விளையாண்டாதான் நல்லதுன்ட்டு. ஏன்னா ஷாஹித் அஃப்ரிதிக்கு சம்பளம் கொடுக்கறது வந்து பாகிஸ்தானுடைய அந்த உமன்ஸ் கிரிக்கெட் இது. இப்போ இந்த உமன்ஸ் கிரிக்கெட் டீம் இங்கே இந்தியாவுக்கு வராட்டி அவங்கள யாரும் கண்டுக்க மாட்டாங்க, யாரும் பார்க்கவும் போகிறது கிடையாது. இந்தியாவில் எடுத்தீங்கன்னா இரநூறு முந்நூறு நானூற்றி டிவி சேனல்ஸ் இருக்கும். பாகிஸ்தான் எடுத்தீங்கன்னா பத்து கூட தேடுறதே மிச்சம். ஸோ அந்த இடத்துல பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வருது. ஆனால் காமெடி என்னன்னா, காஷ்மீர்ல நேற்று சுட்டு கொல்லப்பட்ட ஒரு தீவிரவாதி, அவன் யாருன்னு சொல்லி இப்போ ஐடென்டிஃபை பண்ணி பிஎஸ்எஃப் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவன் வந்து ஷாஹித் அஃப்ரிதியோட சொந்தக்காரன், பாகிஸ்தான்ல இருந்து ஷாஹித் அஃப்ரிதியோட சொந்தக்காரன் இங்க வந்து சுட்ட கொல்லப்படுறான். ஸோ கிரிக்கெட்டு வேற, இது வந்து விளையாட்டு, இது கலை கலாச்சாரம்னு பேசக்கூடிய அறிவாளிகளுக்கு நம்ம உள்ள நாட்டுக்குள்ள காஷ்மீருக்குள்ள வந்து தீவிரவாதம் செய்ய வந்த தீவிரவாதி நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸை சுட்டுக் கொல்றாங்க. அவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஹித் அஃப்ரிதியோட ரிலேட்டிவ். இப்போ இவங்கெல்லாம் எந்த ரேஞ்சில் இருப்பானுங்க அப்படின்றத மட்டும் யோசிங்க. காசுக்காக மட்டும்தான் அவங்க கிரிக்கெட் விளையாடுறாங்களே தவிர அவங்களுடைய ரத்த நாளத்துல எல்லாமே இருக்கிறது ஹிந்து எதிர்ப்பு மற்றும் இந்திய எதிர்ப்பு மட்டும்தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான லிங்க் வந்து வெளியில வந்திருக்கு. ஆதில் அகமத் தக்கர். ஆதில் அகமத் தக்கர்ன்றவன் அனந்த்நாக சேர்ந்த ஒரு கல்லூரி படிப்பை முடிச்ச ஒருத்தன். இவன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லாகூர் யூனிவர்சிட்டியில லெக்சரராக போய் நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ் விசாவை வாங்கியிருக்கான் பாகிஸ்தான்ல இருந்து. அந்த ஸ்டூடெண்ட் விசாவை வாங்கும்போது அவன் வந்து கொஞ்சம் ரேடிகலைஸ்டாக தான் இருந்திருக்கான். ஸோ இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்லாம் அவனை கண்காணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு போனவன் இருபதுக்கு பிறகு அவன் ஃபேமிலியோட டச்சே கிடையாது. ஸோ அவன் ஃபேமிலியில் மொபைல் பேசும்போது அதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இன்டர்செப்ட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவன் ஃபேமிலியிலேருந்து கட் ஆஃப். ஸோ இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு வந்து இவன் ஒரு இவனை ட்ராக் பண்ண முடியல, இவன் அங்கே போயிட்டவன் திரும்ப வரன்ட்டு. இருபத்தி நாலுல போன வருடம் இருபத்தி நாலுல அக்டோபர் மாதம் வாக்கில் இவன் நாலு தீவிரவாதிகள் அங்கேருந்து கூப்பிட்டு, அதுக்குள்ள அந்த ஆறு வருஷத்துல எல்இடியில போய் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய துணை ராணுவ படையினோட ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வெடிகுண்டு செய்யறது எப்படின்ற எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு இன்னொரு நாலு பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கூப்பிட்டு பூஞ்ச் ரஜோரி வழியா உள்ள வந்து பிறகு பீர்பஞ்சால் ரேஞ்சை தாண்டி திரால் செக்டர்ல வந்து கரெக்டா இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இன்னைக்கு இந்த பைசரன் நடந்த தாக்குதல், பஹல்காம்ல நடந்த தாக்குதல்ல மிக முக்கியமான சூத்திரதாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் தான். ஏன்னா வெளியிலேருந்து வர இந்த நாய்ங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய உள்ளூர்ல இருக்கக்கூடிய ரூட் எல்லாம் தெரியாது, இவன் உள்ளூர்காரன். இப்ப இவன் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இவனை இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ட்ராக் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் போறான். பிறகு இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரான், திரும்பவும் இவன் ரேடார்ல வரான். இவன் ஒரு மிக முக்கியமான ஆளு அப்படின்றது தெரிஞ்சிச்சு. இவனோட போட்டோஸ் எல்லாமே பக்காவா மேட்ச் பண்ணி எடுத்துட்டாங்க. இவன் மேலேயும் இப்போ ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கான இதை பண்ணியிருக்காங்க, ஒரு சன்மானத்தை அறிவிச்சிருக்காங்க. வெகு விரைவில் இவனை தட்டி தூக்குவாங்கன்றது நீங்க உறுதியா அடிச்சு, இந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் உறுதியா சொல்றேன், இவனை தட்டி தூக்குவாங்க. பட் இப்ப இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ இந்த காஷ்மீர் போன்ற எல்லை மாவட்டங்கள், ஜம்மு காஷ்மீர் போன்ற எல்லை மாவட்டங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு யாரோ டிராவல் பண்றாங்க, வீசா அப்போ வீசா கொடுக்கும்போது pakistan வீசா அப்ளை பண்றாங்கன்னா அவன் ரேடார்ல வரணும். ஆறு வருஷம் இந்தியாவில் இல்லாத ஒரு படிப்பு பாகிஸ்தான்ல போய் ஒருத்தன் படிக்கிறான் அப்படின்ற போது இது தேவையா அப்படின்ற கேள்வி எழுது. இந்த நாட்டுக்கு இனிமே எவனுமே டிராவல் பண்ணக்கூடாது, இந்தியாவில இருந்து யாருமே போகக்கூடாதுன்ற பிளாங்கெட் சாங்ஷனை கொண்டு வரணும். ஏன்னா இவன் இங்கிருந்து அங்க போய் ரேடிகலைஸ் ஆகி அங்கிருந்து நாலு தீவிரவாதிகளை பதுங்கி உள்ள கூட்டிட்டு வந்து அதன் பிறகு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ கவர்மெண்ட் இதை கண்டிப்பா திங்க் பண்ணணும். ரெண்டாவது, இப்படி வெளியில போகக்கூடியவங்க பாகிஸ்தான்ல இன்னைக்கு யூ இன்னைக்கு யூடியூப் வீடியோல ஆரம்பிச்சு பல இடத்துல நீங்க பார்க்கலாம் pakistan வீசா வாங்கிட்டு உள்ள போறது. அப்படி அந்த நாட்டுல எதுவும் கிடையாது. நான் நிதர்சனமா சொல்றேன், நீங்க எதுவுமே அங்க ஒன்றும் போய் பார்த்து சிலாகிக்கிற அளவுக்குலாம் ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது அந்த நாட்டுல. அப்போ இவங்களெல்லாம் மானிட்டர் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து நம்மளுடைய உளவுத்துறைகளுக்கு இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றதையும் பார்க்கும்பொழுது இதை இன்னும் டைட் பண்ணணும் அப்படின்றது தான் இதுல ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. இப்போ இந்த இரண்டு நாடுகளுக்கு மத்தியில அமெரிக்காவோ ஐரோப்பாவோ எந்த நாடுமே மீடியேட் பண்ணல. ஈரான் முன் வந்திருக்காங்க. ஈரானோட வந்து ஒரு பதிமூணாவது நூற்றாண்டுல ஒரு பார்சிய கவிதை ஒன்று அதை கொடுத்து அவங்க வந்து அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. ட்வீட் பதிவு ஒன்று போட்டிருக்காரு. நாங்கள் மீடியேட் பண்றோம், ரெண்டு பேருமே எங்களுடைய சகோதர நாடுகள், பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி, நாங்கள் மூணு பேருமே பழைய ஒரு தொன்று தொட்ட கலாச்சாரத்தை கொண்ட நாடுகள். இதுல ஒருத்தர் அடிச்சு இன்னொருத்தர் செத்தா இன்னொருத்தருக்கும் அது வந்து வலிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஒரு கவிதையை விட்டு நாங்கள் பேசுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இந்தியா அதுக்கான ரெஸ்பான்ஸ் எதுவுமே பண்ணல. சவுதியும் கொஞ்சம் ஒரு இன்வால்வ் ஆகலாம், நாங்கள் பேசலாங்க இருங்க என்ன பண்ணலாம்னு பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவாக பேசியிருக்காரு. சவுதி கூட அந்த நாற்பத்தைந்து நாடுகள் கிட்ட pakistan தான் அதை செஞ்சாங்கன்றதுக்கான ப்ரூஃபை நான் உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த ப்ரூஃபை பேஸ் பண்ணி இன்னைக்கு இந்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்தியா எப்பயுமே ஈரானுக்கு ஒரு நட்பு நாடு தான். ஸோ இதை வந்து பெருந்தன்மையா ஏத்துக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏத்துக்காது. ஏன்னா மூன்றாவது நபர் தலையீடு அப்படின்றது நிச்சயமா இந்தியாவில் விரும்பாது. நாளைக்கு இவங்க ஏதாவது வேற ஏதாவது ஒரு ரேஞ்சில் போறாங்க, தேவைப்பட்டா நிச்சயமா ஈரான் இருக்கு, பேசலாம். இப்ப இதே நடவடிக்கையை இந்தியாவில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து எல்லா மாநிலத்துக்கும் சர்க்குலர் போயிருக்கு, இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வேற வெளியேற்றுங்க உடனேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில இருந்து கூட ஒரு இரநூறு முந்நூறு பேர் இந்த மருத்துவ இதுக்காக வந்து வந்தவங்களை வெளியேற்றிருக்காங்க. குஜராத்ல அவங்க போலீஸ் ஒரு மேசிவான ஒரு கிராக் டவுன் பண்றாங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பிடிபடுறாங்க. அதுல நம்ம தாளுங்க தேடி போனது வந்து பாகிஸ்தானிகள், அதுவும் இல்லீகலா தங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கக்கூடியது. அங்க போய் பார்த்தா ஆயிரக்கணக்கில் அங்க பங்களாதேஷிகளும் சேர்ந்திருக்காங்க, பாகிஸ்தானிகளும் சேர்ந்திருக்காங்க. யாருக்கிட்டுமே வீசா கிடையாது. நம்ம நாடு எந்த நிலைமையில இருக்குன்றது இதை மட்டும் வச்சு பார்த்துக்குங்க. இப்போ பிரச்சனை வருதுன்னு நம்ம மத்திய அரசுக்கு மாநில அரசுகிட்ட சொல்லி மாநில அரசு போய் தேடுறாங்க. அது குஜராத் மாநிலம், அதுவும் ஒரு எல்லையில இருக்கக்கூடிய மாநிலம். அங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான இல்லீகல் பாகிஸ்தானிஸ் பங்களாதேஷிஸ் இருக்காங்க சூரத்தில் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தொழில் நகரம். அப்ப நம்ம என்ன பாதுகாப்பை பத்தி, உள்நாட்டு பாதுகாப்பை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோன்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் எழுதுது. இது எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு மத்திய அரசுக்கும் தெரியல, எந்த மாநில அரசுக்கும் தெரியல. இப்படி ஏதாவது ஒரு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்ததுன்னா அதன் பிறகு போய் வீட்டுக்கு வீடு ரெய்டு பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியது. ஒரு பத்து நாள் இந்த தலைப்புச் செய்தி மாறுச்சுன்னா நம்ம திரும்ப என்ன ஆகும் அப்படின்னு தெரியாது. இதுவும் நமக்கு ஒரு சீரியஸா பார்க்கக்கூடிய, இதுல மக்கள் எல்லாம் அப்படியே ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க, பாருங்க இவ்வளவு பேர் பாகிஸ்தானில பிடிச்சிட்டாங்க, பங்களாதேஷில பிடிச்சிட்டாங்கன்ட்டு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த பிறகு இந்த மாதிரி வருது. இதுல குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரத்துல பிடிபட்ட பங்களாதேஷிகள், இல்லீகல் பங்களாதேஷிகள் எல்லாருக்குமே இந்த ஆதார் கார்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வெஸ்ட் பெங்கால் இருந்திருக்கு. அது உண்மை, அதுக்கு ஃபேக் டாக்குமெண்ட்டா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டான்னு தெரியல. ஆனா அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெஸ்ட் பெங்கால் தான் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானோடைய டெஸ்பரேஷன் அப்படின்றது தெளிவாகவே தெரியுது. லிட்ரலா பல இடங்கள்ல இவங்களுடைய அந்த எல்ஓசியில பார்த்தீங்கன்னா சீஸ் ஃபயரை பிரேக் பண்ணி எப்படியாவது இந்தியாவோட டைவர்ஷனை டைவர்ட் பண்ணி எங்கேயோ கொண்டு வரணும் அப்படின்றாங்க. இப்போ INS vikrant அந்த மிகப்பெரிய ஒரு போர்க்கப்பல் எடுத்துக்கிட்டு அந்த கப்பல்கள் புடைசூழ அங்கே அரபிக்கடல் பகுதியில் போறது தெரியுது. அந்த இடத்துல இந்தியாவோட கடற்படை ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்க, நாங்கள் எப்பயுமே பொறுப்பாக எங்களுடைய கடமையை செய்வோம், இங்கே இருக்கிறது ஒரு ஒரு காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி சர்க்காஸ்டிக்கா ஒரு உள்பொருள் இருக்க மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. பாகிஸ்தான் இங்கே என்னன்றது தெளிவாக தெரியுது. இந்திய இராணுவமும் ஒரு சின்ன ஒரு இரு பதினஞ்சு இருபது செகண்ட் வீடியோ போட்டிருக்காங்க, அதில் நாங்கள் எப்பயுமே ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை நம்ம ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணணும். இந்தியா மிகப்பெரிய லெவலில் சோட போகுது. ப்ராபகண்டா வார் அப்படின்றதுல இன்னைக்கு சைனாவை நம்ம சிலோவிக்கிறோம்னா சைனால கருத்துரிமை இருக்கு, ஆனா தேவைப்படுற அளவுக்கு தான் கருத்துரிமை இருக்கு. இங்க யாரு என்ன வேணா போடலாம். நீங்க யூடியூப்ல எடுத்தீங்கன்னா அங்க இப்ப pahalgamல போய் அட்டாக் பண்ணது யாரோ இந்துக்கள் கயிறு மாட்டிக்கிட்டு அவங்க போனாங்க, இதை பண்ணாங்க, யாரு என்ன வேணா பேசலாம் அப்படின்ற நிலைமையில தான் நாடு இருக்கு. யாருக்கும் எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. இந்த மத்திய அரசாங்கமும் சரி உட்காந்து தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட ப்ராபகண்டா வார்ஃபேர் அப்படின்றது இந்த உளவியல் ரீதியான தாக்கத்தை பாகிஸ்தானிகள் மத்தியில் ஏற்படுத்தணும். அந்த இடத்துல இப்பதான் நம்ம உருவாகிறோம். அவங்க நம்மளோட மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. பாகிஸ்தானை இந்த விதத்துல நிச்சயமா பாராட்டி தான் ஆகணும். ஸோ இந்த ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்றது பில்டப் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ இந்த பாயிண்ட் ஃபைவ் வார், இந்த டூ ஃப்ரண்ட் வார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான். ஆனா இந்த பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை. இதை வந்து மறைந்த முன்னாள் முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார் அந்த காலகட்டங்கள்ல. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரண்ட் அப்படின்றதையும் நம்ம மறந்துட முடியாது. ஏன்னா பாகிஸ்தானுடைய அந்த நெட்வொர்க், அவங்களுடைய டெப்த்து இந்தியா முழுக்க இருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம பார்டரை ஓப்பன் விட்டு யார் வேணா நம்ம நாட்டுக்குள்ள வரலாம், எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போகலாம் அப்படின்ற போது நீங்க தமிழ்நாடு காவல்துறையினர் இவர் யாரையும் நம்ம போயிட்டு பிளேமே பண்ண முடியாது. எத்தனை லட்சம் பேர் அவங்க போய் பார்த்து ஒரு ஒருத்தரை வெரிஃபை பண்ண முடியும்னா பாசிபிள் இல்லை. அவங்க எல்லையில தடுக்கப்படணும். ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து எல்லையில எல்லையில தாண்டி வந்து இன்னைக்கு நீங்க திருப்பூர் போன்ற தொழில் நகரத்திலேயோ இல்ல சென்னை போன்ற ஒரு பிஸியான நகரத்திலேயோ நீங்க காவல்துறையினர் போய் ஒரு ஒருத்தர்ட்டையா போய் நீங்க பங்களாதேஷியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன காமிப்பாங்க, எந்த ஆதார் கார்டுக்குன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்தாங்க. அதை தாண்டி காவல்துறையால என்ன பண்ண முடியும்? இது சரியான சொல்யூஷன் கிடையாது. இந்த பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரண்ட்டை நம்ம தடுக்கணும் அப்படின்ற போது நிச்சயமா வெளியிலிருந்து உள்ள வந்திருக்கக்கூடிய இல்லீகல்ஸ் இவங்களை எப்படி வெளியேற்றணும், இனிமே வராம எப்படி தடுக்கணும் அப்படின்றத இந்தியா ரொம்ப முக்கியமா அவசியமா பார்க்க வேண்டிய கட்டாயம் இப்போ வந்துருச்சு. அடுத்த காலநிலையில இன்னொரு டீட்டெயில் ப்ரெசன்டேஷனோட நம்ம உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.